ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க தானே? இப்போ நம்ம என்ன சாரி பார்க்க போறோம்னா சமந்தா சாரி பார்க்க போறோம். சமந்தா சாரி எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ஸ்மூத்தா, ரொம்ப ரொம்ப வந்து நம்ம டெய்லி வேர் யூஸ் பண்ற மாதிரி சாரி சூப்பரா இருக்கும். என்கிட்ட ஒரு கலர் நான் காமிக்கிறேன். நாங்க இதுல வேற கலர்ஸ் எல்லாம் ரெடி பண்றதுக்கு சொல்லியிருக்கோம். கலர் பார்ப்போமா? சமந்தா சாரி முந்தானை பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு? ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஃபுல்லா இப்படிதான் வரும் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி. இங்க பாருங்க, ஃபுல்லா இதான் சாரி. ரொம்ப ரொம்ப வந்து சூப்பரா சாஃப்டா டெய்லி வேர் யூஸ் பண்ற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. தெரியுதா? இதுதான் பிளவுஸ். எப்படி இருக்கு பிளவுஸ்? சூப்பரா இருக்கா? ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி வந்து ரொம்ப சாஃப்டா, ரொம்ப வந்து நம்ம சும்மா நார்மலா டெய்லி வேர் யூஸ் பண்ணலாம். நம்ம கிஃப்ட் கொடுக்கலாம். ரொம்ப நம்ம ஃபங்க்ஷனு கூட நம்ம கட்டிட்டு போகலாம். அவ்வளோ சாஃப்டா இருக்கு. சாஃப்ட் சில்க் இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி. ஆனா வந்து இது வந்து நம்ம வந்து சாஃப்ட் சில்க் கிடையாது, சாஃப்ட் சில்க் மாதிரியே இருக்கும். ரொம்ப நார்மல் இது மாதிரி பாருங்க, இதே மாதிரி இருக்கும் சாரி. அவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு சாரி. சரிதா? ரொம்ப சூப்பரா இப்படிதான் வருது. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கு சாரி. உங்களுக்கு இந்த சாரி வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு இது பண்றேங்க, மெசேஜ் பண்ணுங்க. இந்த சாரியோட ரேட் 699 ரூபா மட்டும்தான். நாங்க இந்த சாரி தான் ரொம்ப ரேட் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. நாங்க ரேட் எல்லாம் ரொம்ப கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த சாரி வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வந்து நீங்க ஹாய் மெசேஜ் போட்டாலே நாங்க வந்து வேற சாரீஸும் இருக்கு, உங்களுக்கு நாங்க காமிப்போம். ஓகேவா? என் சேனல் உங்களுக்கு வரணும்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.